மைத்ர முகூர்த்தம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கடன், வியாதி போன்ற கர்ம வினைகள் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் துரத்தி கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனைகளை சரி செய்ய ஒரு சிறந்த வழி இதோ, அதுதான் மைத்ர முகூர்த்தம். தீராத கடனில் சிக்கி தவிப்பவர்கள் ஒரு வருடத்திற்குள் உங்கள் கடன்களில் இருந்து விடுபட இந்த மைத்ர முகூர்த்தத்தை கடைபிடியுங்கள். அதாவது யாரெல்லாம் கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கிறார்களோ அவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை தரும் காலமாக இந்த முகூர்த்த காலம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஒரு மாதத்தில் இரண்டு முறை, ஏன் மூன்று முறை கூட இந்த முகூர்த்த காலம் வரும். இந்த மைத்ர முகூர்த்தத்தை தவற விடாதீர்கள். தங்களின் கடன் சுமையை குறைக்க நினைப்பவர்கள் இத்தேதியில் மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி கடனை அடைப்பதன் மூலம் நமது கடன் தொல்லையை நீக்கிக் கொள்ளலாம் என்று ஜோதிடங்களும் கூறுகின்றன. கடன் பிரச்சனையால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு விஷயத்தில் நாம் மாட்டிக்கொள்கிறோம். அந்த கடனை திருப்பிக் கொடுக்க முடியுமா முடியாதா என்ற சிந்தனையிலும் நமது உழைப்பின் மூலம் வரும் பணத்தினையும் நமது கடனுக்காகவே இழக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். நமது உழைப்பில் கவனம் குறைகிறது, சிந்தனை சிதறுகிறது. அதனால் நம்மால் பெரிய அல்லது சிறிய கடனை கூட அடைக்க முடியாமல் போகிறது. கடனை அடைக்க வேண்டும் என்ற தீராத ஆசை, ஏக்கம் இருந்தாலும் அதற்கான வாய்ப்பு அமைவதில்லை. இந்த கடனை அடைப்பதற்காகவே உள்ள இந்த சூட்சமமான நேரத்தை பயன்படுத்தி இப்பிரச்சனையிலிருந்து வழிபட முற்படுவோம். கடன் மிக அதிகமாக இருக்கிறது, என்ன செய்தாலும் என் கடன் அடையவில்லை என்பவர்கள் இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தினால் பயனில்லை என்று நினைக்க வேண்டாம். இந்த நேரத்தை பயன்படுத்துவதால் கூடவே உங்கள் ஜாதக கட்டத்தில் ஆறாம் அதிபதியின் நிலையை பொறுத்துதான் அதன் தீவிரம் இருக்கும்.
நல்ல நிலையில் இருப்பின் விரைவில் கடன் தீரும். சற்று தீவிரமாக இருந்தால் அதன் தாக்கத்தை குறைத்து சிறிது சிறிதாக மீண்டு வரலாம் என்பதால் இந்நேரத்தை நாம் பயன்படுத்தி வருவோம். விரைவில் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். டிசம்பர் மாதத்தின் இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம் பதினொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மதியம் இரண்டு மணி எட்டு நிமிடங்கள் முதல் மூன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் நீடிக்கிறது. மேஷ லக்னமும் அஸ்வினி ஒன்னாம் பாதமும் இணையும் நேரத்தில் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வருகிறது. திதி சுக்ல ஏகாதசி திதி, கரணம் வனிசை கரணம், யோகம் வரியான் யோகம். புதன்கிழமை அன்று வரக்கூடிய இந்த மைத்ர முகூர்த்த நாளில் பெருமாளை வணங்கி விரைவில் நமது கடன் தீர வேண்டும் என்று மனதார வேண்டி ஒரு சிறு தொகையை நாம் எடுத்து வைத்து கடனை அடைப்பதற்கான வாய்ப்பினை பெறுவோம். விரைவில் கடன் அடைவதற்கான சூழலை பெறுவோம். நம்பிக்கையோடு செய்வோம். கடனிலிருந்து விடுபடுவோம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கன் தட்டுங்க.